கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். நம்முடைய தேவன் கிருபை தருகிறதுனால் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கிருபை என்பது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்ற ஒரு பெரிய வரப்பிரசாதம் மாதிரி தான். ஏனென்றால் அந்த தேவனே வந்து நமக்காக நம் கூடவே இருந்து நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு ஒரு இந்த அண்ட சராசரி படைத்தவரே வந்து நமக்கு செய்யும்போது எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. அது சொல்றார், நான் இருக்கும் பொழுது நீ பயப்படாத, மனுஷன் என்ன செய்வான், நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கிற அந்த தைரியத்தை நீங்கள் உண்டு உண்டு கொள்ள வேண்டும். அதை நீங்கள் நாவிலே அறிக்கை செய்ய வேண்டும். ஆ, என் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், அதெல்லாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதனால தான் அதைத்தான் கர்த்தர் சொல்கிறார், நான் நீ பயப்படாதப்பா அவர் சொல்றார், நீ பயப்படாத, என் கிருபை உனக்குள்ளே இருக்கிறது, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். ஆமாம், தேவனிடத்தில் கிருபை பெறும் பொழுது நமக்கு பயம் நீங்கிரும், எதற்குமே குறைவு இருக்காது. ஏனென்றால் அவர் கிருபையில் நடத்துகிறார். தேவன் பாருங்க, ஒவ்வொரு நாளும் நம்மளை நோக்கி வந்து அவர் என்ன அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. நீ பயப்படாதடா, நான் உன் கூட இருக்கிறேன். இன்னைக்கு ஏதாட்டும் ஒரு காரியத்துக்கு போறியா, போ, எல்லா காரியத்தையும் வெற்றியாக முடித்து தரவர் நான் உன் கூட இருக்கிறேன், பயப்படாத. எந்த சூழ்நிலையிலும் எக்ஸாம் எழுத போறீங்களா, மற்ற காரியத்துக்கு போறீங்களா, ஏதோ ஒரு புதுசாக வாங்க போறீங்களா, எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் அந்த காரியத்தில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் தேவனை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். என் தேவன் அண்ட சராசரி படைத்த என் கிருபை உள்ள தேவன் எனக்குள்ள இருக்கிறார், நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று நீங்கள் தைரியமாக செல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு குறைவு இருக்கிறது. இப்படிப்பட்ட தேவனைத்தான் நாம் தினமும் தேடுகிறோம். அதைத்தான் தினமும் அவர் உங்களையும் தேடி வருகிறார். நாம் அவரை அறிந்து கொள்கிறோம், அவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் உணர்த்துகிறார். அதனால தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நான் அதிகமாக தியானிக்கிறது என்ன, கர்த்தர் நம்மை எப்படி நேசிக்கிறார், அவர் நமக்கு என்ன அழகாக இந்த உலகத்தையே உண்டு பண்ணி அண்ட சராசரி படைத்து ம் செல்வங்களை எல்லாம் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். நாம் அதை பெற்றுக்கொள்வதற்கான ஞானத்தை அவர் தருகிறார். ஆ ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுக்கிறார். இந்த அற்புதமான தேவன் ஆ அவர் நமக்குள்ளே இருந்து கிருபையா செய்கிறார். அதை பாருங்க, நிறைய பேர் பிரயாசத்தில் இருக்காங்க. கிருபையா இருக்கும் பொழுது நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசத்தை நீங்க வளர்த்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு குறைவு இருக்கிறது. இப்படிப்பட்ட தேவனை பற்றி கொள்ளுங்கள். புதிதாக வந்தவர் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. தொடர்ந்து வார்த்தையை கேளுங்க. ரெண்டு மூணு நிமிஷம் தான். ஆனால் கர்த்தர் எப்படி விசுவா எப்படி என்னை விசுவாசிக்க என்னை நான் அவரை எப்படி விசுவாசிக்கிறேன், அவர் என்னை எப்படி அவர் என்னை தழுவுகிறார், எனக்கு எப்படி அவர் கிருபை தருகிறார், இப்படி தான் நீங்கள் அதை பார்க்கணும். அந்த பார்க்கும் பொழுதுதான் உங்களுடைய மனம் ஆனந்தமாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பிரகாசகமாக இருக்கும். கிருபை உள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.